சந்திரன், இந்த எல்லாத்தையும் தாண்டி தான் இங்க வந்திருக்கிறோம். இந்த சலசலப்புகள்லாம் நாங்கள் அஞ்ச மாட்டோம். இந்த தேவையில்லாத பேச்சு வந்து பேசக்கூடாது. உன் கருத்து வரைக்கும் பேசு, உன்னுடைய கருத்தை மட்டும் பேசு, உன்னுடைய என்ன நிலையோ அது வரைக்கும் பேசு. மனு கொடுக்குறியா? மனு கொடு. என் கூட 1000 பேர் வருவான், என் கூட 1000 பேர் வருவான். தம்பி, ஏய் சந்திரன், ஏய் ஏய் சந்திரா, என் கூட 1000 பேர் வருவான். நீ அதை பத்திலாம் பேசக்கூடாது. மேடை அதை நீ கேட்கக்கூடாது, அதை நீ கேட்கக்கூடாது, அதை நீ கேட்கக்கூடாது, அதை நீ கேட்கக்கூடாது, நீ ஏறக்கூடாது. நீ உட்காரு. யார் மேடையில் உட்காரன்றதை நாங்கள் முடிவு பண்ணுவோம். நீ உட்காரு. நீ என்ன, நீ மொத்த பேருக்கு நான் தாத்தாவானா? நீ பாசேனா? நீ உட்காரு. அதை கேட்கக்கூடாது. நீ அதில் பேசக்கூடாது. நீ பாசானா? நீ நான் எதுக்கு வர? மனு கொடு, மனு கொடு, மனு கொடு, மனு கொடு, மனு கொடு தம்பி, மனு கொடு, மனு, ஏய் மனு கொடு. நீனா மயிறு கொடுதா? நீனா மயிறு வா, மனு கொடுத்தானா மனு கொடு. தகராறுலாம் பண்ணக்கூடாது. யாருமா ஓட்டு போட்டதுக்கு இதுக்கு சம்பந்தம் கிடையாதுமா. இது அரசு விழா, அரசு விழா, அரசு விழா, அரசு விழா. இது ஓட்டு போடுறதுக்கு கிடையாது. நீ எங்க ஓட்டு போட்டு அங்க கேட்கலாம். நீ ஓட்டு போடுற இடம்ன்றது அங்க கேட்டுக்கோ. ஓட்டுன்றது வேற, ஓட்டு கிடையாது கிடையாது. மக்கள் பிரச்சனை. உன் பிரச்சனைய மனு, நீ மனு கொடுக்கலாம். அன்பார்ந்த ஒரு அமைதி, அமைதியா இருப்பா.
அம்மா கம்முனுமா, உங்க வீட்டு அந்த நீ போய் வெளியே பேசுமா. நீ மனுவை கொடு, மனுவை கொடு, மனுவை கொடு, மனுவை கொடு, மனுவை கொடு, மனுவை கொடு, மனுவை கொடுமா, மனு கொடு, மனுவை கொடு, மனுவை கொடு தம்பி, மனுவை கொடு. டேய் மனுவை கொடுடா. என்ன எது பேசுற? என்ன பேசுற? எது பேசுற சொல்லு. நீ என்ன பேசுற? சரி என்ன பேசுற? ஓடு, இங்க வா, இங்க வந்து பேசுவா. இங்க வா, இங்க வா.
அம்மா மனு கொடுக்க வந்துக்கிறீங்களா, சண்டை போட வந்துக்கிறீங்களா? அம்மா கொஞ்சம் கவனிங்க.
ஐயா ஐயா, நிறைய பேர் வெயிட் பண்றாங்க. மனு கொடுக்கறதுக்கு நிறைய பேர் வெயிட் பண்றாங்க. தயவு செய்து அப்புறம் பார்த்துக்கலாம். தயவு செய்து கொஞ்சம் அமைதியா இருங்க. Chandran sir, Chandran sir, Chandran sir, கொஞ்சம் அமைதியா இருங்க, கொஞ்சம் அமைதியா இருங்க, கொஞ்சம் அமைதியா இருங்க, கொஞ்சம் அமைதியா இருங்க, கொஞ்சம் அமைதியா.
இங்க அரசியல் பேச வரல, அரசியல் பேச வரல. இது மனு வாங்குற இடம், இது அரசாங்க இடம். இங்க மொத்த பேர் ஏறிக்கிறாங்க, இத்தனை பேர் வர முடியாது.
என்னங்க இது? ஏய், இது எத்தனை பேர் இப்போ இத்தனை எத்தனை தலைவர் இருக்கிறாங்க கேளு. இந்த தலைவர் எல்லாருமே அவங்க வீட்டுக்காரங்க வந்துக்கிறாங்களா? எல்லா தலைவரும் அவங்க வீட்டுக்காரங்க வந்திருக்காங்களா? இப்போ இவர் தலைவர், இவர் தலைவர், இவர் இவர் இவங்க வீட்டில் தான் தலைவர். ஓ, தமிழ்நாட்டில் பொறுத்தா எல்லாமே அப்படிதான் இருப்பான். கூட தான் வந்துக்கிறாங்க தவிர அவங்க வந்து பதவியில் உட்காந்துக்கல, அவங்க சேர்ல அவங்க உட்காந்துக்கல. பின்னாடி நிற்கக்கூடாது என்ன?
மக்களோட மக்களோட சார், கொஞ்சம் கொஞ்சம் அமைதியா இருங்க சார்.